ஓம் சாந்தி. 27-1-2025. சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, எப்பொழுது உங்களது நிலை கர்மாதீத நிலையாக ஆகிவிடுகிறதோ அப்பொழுது விஷ்ணுபுரிக்கு சென்று விடுவீர்கள். மதிப்புடன் தேர்ச்சி பெறும் குழந்தைகள்தான் கர்மாதீத நிலையை அடைகின்றனர். கேள்வி: இரண்டு தந்தைகளும் குழந்தைகளாகிய உங்களுக்காக என்ன முயற்சி செய்கின்றனர்? அதாவது சிவபாபா, பிரம்மா பாபா, பாப்தாதா ரெண்டு தந்தைகளும் குழந்தைகளாகிய உங்களுக்காக என்ன முயற்சி செய்கின்றனர்? பதில்: குழந்தைகள் சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக ஆக வேண்டும். அனைத்து குணங்கள் நிறைந்தவர்களாக, 16 கலைகளிலும் சம்பூர்ணமானவர்களாக ஆக்குவதற்கான முயற்சி பாப் தாதா இருவரும் செய்கின்றனர். இது உங்களுக்கு 2 இன்ஜின் கிடைப்பது போன்றதாகும். நீங்கள் அப்படிப்பட்ட ஆச்சரியமான படிப்பு படிக்கிறீர்கள். இதன் மூலம் நீங்கள் 21 பிறவிகளுக்கான ராஜ்யத்தை அடைகிறீர்கள். பாடல்: குழந்தை பருவத்தை மறந்துவிடாதீர்கள். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகள் பாடலை கேட்டீர்கள். நாடகப்படி இப்படிப்பட்ட பாடல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. சினிமா பாடலை வைத்து இவர்கள் முரளி நடத்துகின்றனர் என்று நினைத்து மனிதர்கள் குழப்பமடைகின்றனர். இது எந்த வகையான ஞானம்? சாஸ்திரம், வேதம், உபநிடதம் போன்றவைகளை விட்டுவிட்டனர். ஆனால் இப்பொழுது பாடலை வைத்து முரளி நடத்துகின்றனர். இப்படியெல்லாம் மக்கள், வெளி உலக மக்கள் பேசிக்கிறாங்க, குழப்பமடைகிறாங்க. இவங்க வேத சாஸ்திரம் எதையுமே ஏற்றுக்கிறதில்ல, இதெல்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் சினிமா பாடலை மட்டும் இவங்க வச்சு முரளி நடத்துகிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, அவர் மூலமாக அதீந்திரிய சுகம் அடைகிறோம் என்பது குழந்தைகளாகிய உங்களது புத்தியில் இருக்கின்றது. அந்த பாடலில் கூட சில ஞானத்தினுடைய கருத்துகள் இருக்குன்றதுனால தான் பாபா அந்த பாடலை போட்டு காட்டி முரளியை புரிய வைக்கிறார். ஆனால் அவர் மூலமாக, இந்த ஞானத்தின் மூலமாக புரிந்து கொண்ட குழந்தைகள் அதீந்திரிய சுகத்தின் அனுபவத்தை செய்கிறாங்க. அது அவங்க புத்தியில் இருக்குது. ஆனால் வெளி உலகத்தில் இருக்கவங்களுக்கு அது புரியறதில்லை அப்படின்றார். ஆக இப்படிப்பட்ட தந்தையை குழந்தைகள் மறக்கக்கூடாது. தந்தையின் நினைவின் மூலம்தான் ஜென்ம ஜென்மங்களின் பாவங்கள் எரிந்துவிடும். நினைவை விட்டுவிட்டு பாவங்கள் இருந்துவிடும்படியாக குழந்தைகள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டிங்கன்னா பிறகு பதவி குறைந்துவிடும். இப்படிப்பட்ட தந்தையை நல்ல முறையில் நினைவு செய்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். நிச்சயதார்த்தம் நடக்கிறது எனில் ஒருவரை ஒருவர் நினைவு செய்கிறார்கள் அல்லவா? அதுபோல் இங்கும் கூட உங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்திருக்கிறது.
பிறகு நீங்கள் எப்பொழுது கர்மாதீத நிலை அடைவீர்களோ அப்பொழுது விஷ்ணுபுரிக்கு செல்வீர்கள். இப்போது சிவபாபாவும் இருக்கின்றார், பிரஜாபிதா பிரம்மாவும் இருக்கின்றார். இரண்டு இன்ஜின்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. ஒன்று நிராகாரி, மற்றொன்று சாகாரி. இருவரும் குழந்தைகளை சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக ஆக்குவதற்கான முயற்சி செய்கின்றனர். சர்வகுணம், அதாவது சர்வ குணங்களும் நிறைந்தவர்கள், 16 கலைகளில் முழுமையானவர்களாக குழந்தைகள் இங்கு ஆக வேண்டும். இங்கே தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இது எந்த சாஸ்திரங்களிலும் கிடையாது. இந்த படிப்பு மிகவும் ஆச்சரியமானதாகும், அற்புதமான படிப்பு. இது எதிர்கால 21 பிறவிகளுக்கான படிப்பு. மற்ற படிப்புகள் மரண உலகத்திற்கானது, ஆனால் இந்த படிப்பு அமர உலகத்திற்கானது. அதற்காக குழந்தைகள் இங்கேயே படிக்க வேண்டும். எதுவரை ஆத்மா தூய்மையாகவில்லையோ அதுவரை சத்தியுகத்திற்கு செல்ல முடியாது. ஆகையால் தந்தை சங்கம யுகத்தில்தான் வருகின்றார். இதுதான் புருஷோத்தம கல்யாணக்காரி யுகம் என்று கூறப்படுகிறது. இந்த யுகத்தில்தான் குழந்தைகளாகிய நீங்கள் சோழியிலிருந்து வைரம் போன்று ஆகிறீர்கள். ஆகையினால் இப்பொழுது பாபா மூலமாக என்ன ஸ்ரீமத் கிடைக்கிறதோ அந்த ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள். ஸ்ரீ ஸ்ரீ என்று சிவபாபா தான் கூறப்படுகின்றார். நிறைய குழந்தைகளுக்கு மாலையின் பொருள் கூட தெரியலை. ஆனால் பாபா இங்கே மாலையின் பொருளும் கூட குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறாரு. மேலே மலராக இருப்பவர் சிவபாபா. பிறகு இரண்டு மொட்டுக்களாக யுகல்கள் இருக்கின்றனர். ஏனென்றால் அது இல்லற மார்க்கத்தை குறிக்கக்கூடியது. பிறகு மணிகள், அதாவது வெற்றி அடையக்கூடியவர்கள் இருப்பார்கள். இதுதான் ருத்ர மாலையாகுது. பிறகு ருத்ர மாலை விஷ்ணு மாலையாக ஆகிறது. இந்த மாலையின் பொருளை கூட அநேகர் அறியாமல் இருக்கிறார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் சோழியிலிருந்து வைரமாக ஆக வேண்டும் என்று தந்தை இப்பொழுது குழந்தைகளுக்கு அமர்ந்து புரிய வைக்கின்றார். நீங்கள் தான் 63 பிறவிகளாக தந்தையை பக்தியில் நினைவு செய்து வந்தீர்கள். நீங்கள் இப்பொழுது ஒரு நாயகனுக்கு நாயகிகளாக இருக்கின்றீர்கள். ஒரு பகவானின் பக்தர்களாக அனைவரும் இருக்கிறார்கள். பதிகளுக்கெல்லாம் பதியானவர், தந்தைக்கெல்லாம் தந்தையானவர் அவர்தான். குழந்தைகளாகிய உங்களை ராஜாவிற்கெல்லாம் ராஜாவாக ஆக்குகின்றார். ஆனால் தான் ஒரு பொழுதும் ராஜாவாக ஆவது கிடையாது. தந்தை அடிக்கடி புரிய வைக்கின்றார். தந்தையின் நினைவின் மூலம்தான் உங்களது பல பிறவிகளின் பாவங்கள் பஸ்பமாகும். ஆத்மாவில் எதுவுமே ஒட்டாது, நிர்லேப் என்று சாது சந்நியாசிகள் சொல்லிவிட்டார்கள்.
நல்ல சமஸ்காரமோ கெட்ட சமஸ்காரமோ ஆத்மாதான் எடுத்து செல்கிறது என்று தந்தை புரிய வைக்கின்றார். அப்போ ஆத்மாவில் எதுவுமே ஒட்டாது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப தவறு. இப்போ நீங்கள் புரிஞ்சிக்கணும், ஆத்மாவில் தான் எல்லாமே பதிவாகுது. நல்ல சமஸ்காரம் கெட்ட சமஸ்காரம் எல்லாமே ஆத்மாவில் தான் பதிவாகுது. இந்த விஷயங்களை பாபா புரிய வைக்கிறாரு. எங்கு பார்த்தாலும் பகவானே பகவான் தான், இவை அனைத்தும் பகவானின் லீலைகள், இப்படியெல்லாம் சொல்லிடுறாங்க. ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க விகார மார்க்கத்தில் முற்றிலும் அசுத்தமாயிட்டாங்க. அவங்களுடைய புத்தியில் பொய் எது சத்தியம் எதுன்ற ஒரு ஞானம் இல்லை. அப்படி இருக்காங்க இன்றைக்கி மனிதர்கள் அப்படின்றார். இப்படிப்பட்டவர்களின் வழிப்படி லட்சக்கணக்கான மனிதர்களும் நடந்துட்டு தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது, இதுவும் ட்ராமாவில் ஃபிக்ஸட் அப்படின்றார். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யும் இறை தந்தை என்று பகவான் தான் கூறப்படுகின்றார். அவர் நரகத்தை ஸ்தாபனை செய்வது கிடையாது, நான் சுகதாமத்தை தான் ஸ்தாபனை செய்கின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். மற்றபடி இது வெற்றி மற்றும் தோல்விக்கான விளையாட்டாகும். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது ஸ்ரீமத் படி நடந்து மாயா என்ற ராவணன் மீது வெற்றி அடைகிறீர்கள். மீண்டும் அரை கல்பத்துக்கு பிறகு ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிறது. குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது யுத்த மைதானத்தில் இருக்கின்றீர்கள். இதை புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். பிறகு மற்றவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். கண்ணில்லாதவர்களுக்கு ஊன்றுகோலாகி வீட்டிற்கான வழியை கூற வேண்டும். ஏனெனில் அனைவரும் வீட்டை மறந்துவிட்டார்கள். ஆக நீங்கள் தான் அவங்களுக்கு வீட்டிற்கான வழியை காட்டணும் அப்படின்றார். இது ஒரு நாடகம் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இதனுடைய ஆயுள் லட்சம் வருடம், பலாயிரம் வருடம் அப்படின்னு தவறாக சொல்கிறாங்க. ஏன்னா ராவணன் அவங்கள குருடர்களாக ஆக்கிட்டான், ஞானக்கண் இல்லாதவர்களாக ஆகிவிட்டார்கள். இப்பொழுது தந்தை அனைத்து விஷயங்களையும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இதனால்தான் தந்தை ஞானம் நிறைந்தவர் என்று கூறப்படுகின்றார். அதை விட்டுட்டு அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க புரிஞ்சிக்காம ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் அறிந்தவர் அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். இதை மாயாஜாலம் செய்பவர்கள் தான் கற்றிருக்கின்றனர். உங்களது உள்ளத்தின் விஷயங்களை கூறிவிடுகிறார்கள். மற்றபடி பாபா ஞானம் நிறைந்தவர். ஞானம் நிறைந்தவர் என்பதன் பொருள் இது கிடையாது. எல்லாருடைய உள்ளத்தையும் அறிந்தவர் என்பது பொருள் கிடையாது. இது ஒரு தந்தையினுடைய மகிமை, அது ஞானக்கடல் என்பது. அவங்க அர்த்தத்தை வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்றார். தந்தை ஆன்மீக தந்தை தந்தையாகவும் இருக்கின்றார், ஆன்மீக சத்குருவாகவும் இருக்கின்றார். உலகாய ஆசிரியர்கள் குருக்கள் இருப்பார்கள், அதுவும் தனித்தனியாக இருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு மூவரும் ஒருவராக இருக்கின்றார். சிலருக்கு தந்தையும் ஆசிரியரும் சேர்ந்து இருக்கலாம், ஆனால் குரு இருக்க முடியாது. இருப்பினும் அங்கே வெளி உலகத்தில் இருக்கிறது எல்லாமே மனிதர் தான். ஆனால் இங்கே உங்களுக்கு யார் அப்படின்னா சுப்ரீம் தந்தை, சுப்ரீம் சோல், பரம்பிதா பரமாத்மாவே தந்தை, ஆசிரியர், சத்குருவாக இருக்கின்றார்.
ஆத்மாவை பரமாத்மா என்று கூறுவது கிடையாது. இதை யாரும் உங்களுக்கு புரிய வைக்கவும் முடியாது, யாரும் இதை வெளி உலகத்தில் புரிஞ்சிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை பாபா இங்கே குழந்தைகளுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன் அப்படின்றார். பக்தி மார்க்கத்தில் யார் எந்த பாவனையோடு நினைவு செய்கிறார்களோ அவர்களது பாவனையை நிறைவேற்றுகிறேன் என்று தந்தை கூறுகிறார். உதாரணமாக யாராவது கணேசரின் பூஜாரியாக இருந்தால் அவர்களுக்கு கணேசரின் சாட்சாத்காரம் செய்விப்பேன் என்று தந்தை கூறுகின்றார். சாட்சாத்காரம் ஏற்பட்டதும் முக்தி தாமத்திற்கு சென்றுவிட்டதாக நினைக்கிறார்கள். ஆனால் அவ்வாறு கிடையாது. முக்தி தாமத்திற்கு யாரும் செல்ல முடியாது. நாரதரின் உதாரணம் கூட இருக்கிறது. அவர்தான் பக்த சிரோன்மணி என்று பாடப்படுகின்றார். நான் இந்த லக்ஷ்மியை திருமணம் செய்து கொள்ளலாமா என்று அவர் கேட்டபோது தனது முகத்தை பார்த்து கொள் என்றும் கூறப்பட்டது. பக்த மாலையும் இருக்கின்றது இல்லையா? அந்த பக்த மாலையில் பெண்களில் மீரா மற்றும் ஆண்களில் நாரதர் முக்கியமானவர் என்று பாடப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு ஞானத்தில் முக்கிய சிரோன்மணியாக விளங்குபவர் சரஸ்வதி ஆவார், அதாவது மம்மா. மாயையிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று தந்தை இப்பொழுது புரிய வைக்கின்றார். மாயா அவ்வாறு தலைகீழான காரியங்களை குழந்தைகளை செய்வித்து விடுகிறது. பிறகு கடைசியில் மிகவும் அழ வேண்டியிருக்கும். அதனால் பகவான் வந்திருக்கிறார், நான் ஆஸ்தி அடையாமல் இருந்து விட்டேனே என்று பச்சாதாபப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிடாதீங்க. பிறகு அது போல் பச்சாதாபப்பட்டீங்கன்னா பிரஜைகளில் வேலைக்காரன் வேலைக்காரியாக தான் வர வேண்டியிருக்கும். கடைசியில் படிப்பு முடிவடைஞ்சிடும். பிறகு அதிகமாக பச்சாதாபம் பட வேண்டியிருக்கும். ஆகையினால்தான் தந்தை முன்கூட்டியே புரிய வைக்கின்றார். கடைசியில் பச்சாதாபம் படும்படியான நிலை ஏற்பட்டுடக்கூடாது. எந்த அளவுக்கு தந்தையை நினைவு செய்கிறோமோ அந்த அளவுக்கு யோக அக்னி மூலமாக பாவங்கள் அழிந்துவிடும். இப்பொழுது இரும்பு யுகத்திலிருந்து மீண்டும் நீங்கள் தங்க யுகத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் தூய்மையாகாமல் ஆத்மாக்கள் செல்ல முடியாது. சத்தியுகத்தில் தூய்மை இருந்ததால் அமைதி சுகம் இருந்தது. இங்கு தூய்மை இல்லாததுனால தான் அமைதியும் சுகமும் இல்லை. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆக ஆத்மா இப்போ தான் தூய்மையாகணும். அதுக்கு தான் தந்தை வந்திருக்கார். தந்தை இப்பொழுது குழந்தைகளை தத்தெடுத்திருக்கின்றார். பிரம்மாவின் மூலம் தத்தெடுத்திருக்கின்றார். யாரை கல்பத்திற்கு முன்பு தத்தெடுத்திருந்தேனோ நீங்கள் அதே குழந்தைகள்தான். தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தான் தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையிடமிருந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆஸ்தி கிடைக்கின்றது. அவர்தான் பகவான். பிறகு இரண்டாம் நம்பரில் இருப்பது சத்தியுகத்தின் எஜமானர்களாகிய லக்ஷ்மி நாராயணர். இப்பொழுது நீங்கள் சத்தியுகத்திற்கு எஜமானர்களாக ஆகி கொண்டிருக்கிறீர்கள். குழந்தைகளை இப்பொழுது தானும் தூய்மையாகி மற்றவர்களையும் தூய்மையாக்க வேண்டும். இதுதான் உண்மையான ஆன்மீக சேவையாகும்.
நீங்கள் இப்பொழுது ஆன்மீக சேவை செய்கின்றீர்கள். ஆகையால் நீங்கள் மிகவும் உயர்ந்தவர்கள் ஆவீர்கள். நீங்கள் ஆன்மீக இரட்டை அகிம்சாதாரிகள் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். எதற்காக? ராஜ்யத்தை அடைவதற்காக. நீங்கள் எவ்வாறு அமர்ந்திருக்கிறீர்கள் பாருங்கள். தந்தையின் நினைவின் மூலமாக விகர்மங்கள் விநாசமாகும் என்பதை அறிந்திருக்கிறீர்கள். இதே ஆர்வத்தோடு இருக்க வேண்டும். முயற்சி அனைத்தும் நினைவில் செய்வதில்தான் அடங்கியிருக்கிறது. குழந்தைகள், நீங்கள் இல்லற மார்க்கத்தை சேர்ந்தவர்கள். ஆரம்பத்திலிருந்தே உங்களது ராஜ்யம் இருந்தது, இப்பொழுது கடைசியாக இருக்கின்றது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பஞ்சாயத்து ராஜ்யமாக இருக்குது. ஏன்னா உலகம் கார் இருள் அதிகமாயிடுச்சு. ரத்தம் சிந்தும் விளையாட்டு நடைபெறும் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அடுத்து பாபா சொல்கிறாரு, ஆத்மாவானது தந்தையிடத்தில், அதாவது நினைவின் தொடர்பு வைக்கும்பொழுதுதான் ஆத்மாவின் பாவங்கள் அழியும். தந்தை தான் அதிகாரமுள்ளவராக இருக்கின்றார். விஷ்ணுவின் நாபியிலிருந்து பிரம்மா வெளிவந்ததாக சித்திரங்களில் காண்பிக்கின்றனர். அவர் மூலமாக அனைத்து சாஸ்திரங்கள் வேதங்களின் சாரத்தை பாபா புரிய வைக்கிறார். பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா ஆகின்றார் என்பதை இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள். பிரம்மாவின் மூலம் ஸ்தாபனை செய்கின்றார். பிறகு எதை ஸ்தாபனை செய்கின்றாரோ அதை அவசியம் பாலனையும் செய்வார். இவை அனைத்தும் நல்ல முறையில் குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்படுகிறது. யார் புரிந்து கொண்டார்களோ அவர்களுக்கு இந்த எண்ணம் அவசியம் இருக்கும். இந்த ஆன்மீக ஞானம் அனைவருக்கும் நாம் எப்படி கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும் அப்படின்றார். என்னிடத்தில் செல்வம் இருக்கிறது எனில் நான் ஏன் சென்டர் திறக்கக்கூடாது? பாபா கூறுகின்றார், கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் மருத்துவமனை பல்கலைக்கழகம் திறவுங்கள். நீங்கள் வாடகை, உங்கள்கிட்ட பணம் இருக்கா, வாடகைக்காவது வீடு எடுங்க, அதில் பாடசாலை திறங்க. யோகத்தின் மூலம் முக்தி, ஞானத்தின் மூலம் ஜீவன் முக்தி, இரண்டு ஆஸ்திகளும் கிடைக்கின்றன. இதற்கு 3 அடி நிலம் கிடைத்தாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். இறை தந்தையினுடைய பல்கலைக்கழகம் திறவுங்கள். விஸ்வ வித்யாலயம் அல்லது பல்கலைக்கழகம் ரெண்டுமே ஒன்று தான். இது மனிதனை தேவதையாக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகமாகும். உங்களுக்கு எப்படி வருமானம் கிடைக்கிறது என்று பல பேர் கேட்குறாங்களாம். இவ்வளவு பிரம்மா குமார் குமாரிகளின் தந்தைக்கு இவ்வளோ குழந்தைகள் இருக்கிறாங்க, நீங்கள் இதை ஒரு கேள்வியாக கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லுங்கன்றார். நீங்கள் விளம்பர பலகையில் என்ன எழுதப்பட்டிருக்கு பாருங்கள். மிகவும் அற்புதமான ஞானம் இது. இந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவரும் கூட அற்புதமானவர், ஆச்சரியமானவர், உலகிற்கே எஜமானர்களாக ஆக்கக்கூடியவர். சிவபாபாவை ஸ்ரீ ஸ்ரீ என்று கூறுகிறோம். ஏனெனில் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் அவர்தான். லக்ஷ்மி நாராயணரை ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணர் என்று தான் கூறுகிறோம். இவை அனைத்தும் நல்ல முறையில் தாரணை செய்ய வேண்டிய விஷயமாகும். பாபா சொல்கிறாரே, குழந்தைகளே, உங்களுக்கு நான் ராஜயோகம் கற்றுக் கொடுக்குறேன்.
இதுதான் உண்மையிலும் உண்மையான அமரக்கதை. ஒரே ஒரு பார்வதிக்கு மட்டும் அமரக்கதை கூறியிருக்க மாட்டார். எவ்வளவு மனிதர்கள் அமர்நாத்துக்கெலாம் போயிட்டு வராங்க. ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் புத்துணர்வு அடைவதற்காக தந்தையிடம் வருகிறீர்கள். நீங்கள் புரிந்து கொண்ட விஷயத்தை பிறகு மற்றவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். சென்று அனைவரையும் நீங்கள் புத்துணர்வு அடைய செய்ய வேண்டும். ஆகையினால நீங்கள் போயிட்டு சென்டர் திறக்கணும். தந்தை கூறுகின்றார், 3 அடி நிலத்திலும் கூட என்ன பண்ணலாம், மருத்துவமனை பல்கலைக்கழகம் திறந்து கொண்டே செல்லுங்கள். பல பேருக்கு நன்மை என்பது ஏற்படும். இதில் அதிகம் செலவு கிடையாது. ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி ஒரு வினாடியில் கிடைத்து விடுகிறது. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இரத்த ஆறு ஓடும் கடைசி காட்சியை பார்ப்பதற்காக மிக மிக பயமற்றவர்களாக சிவசக்திகளாக ஆக வேண்டும். சர்வசக்திவான் தந்தையின் நினைவின் மூலம் சக்திகளை அடைய வேண்டும். செகண்ட் பாயிண்ட், தூய்மையாகி தூய்மையாக்கக்கூடிய ஆன்மீக சேவை செய்ய வேண்டும். இரட்டை அஹிம்சாதாரிகளாக ஆக வேண்டும். குருடர்களுக்கு ஊன்றுகோலாகி அனைவருக்கும் வீட்டிற்கான வழியை கூற வேண்டும். வரதானம், நான் எனது என்பதை அழித்து சமநிலை மற்றும் முழுமைத்தன்மையை அனுபவம் செய்யும் உண்மையான யோகி ஆகுங்கள். வரதானத்திற்கு விளக்கம் பாபா சொல்கிறாரு, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணமும் பாபா பாபா என்ற நினைவே இருக்கட்டும். நான் என்பது அழிந்தே போகட்டும். நான் என்பதே இல்லை எனில் எனது என்பதும் இல்லை. எனது சுபாவம், எனது சமஸ்காரம், எனது வேலை, எனது பெயர், எனது புகழ். எப்போது இவ்வாறான நான் எனது முடிவு பெறுமோ அதுவே சமநிலை மற்றும் முழுமையாகும். இந்த நான் எனது என்பதை செய்யும் தியாகமே அனைத்திலும் மிக சூட்சமமான தியாகமாகும். இந்த நான் எனும் குதிரையை அஸ்வமேத வேள்வியில் சுவாகா செய்யுங்கள். அப்போதே இறுதி நிலை வரும், வெற்றி முழக்கம் முழங்கும். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, ஆம் செய்கிறேன் என்று ஒத்துழைப்பு கரம் நீட்டுவதே, அதாவது ஹாஞ்சி பார்ட் நடிக்கிறது. அதனால் பாபா சொல்கிறாரு, ஆம் செய்கிறேன் என்று ஒத்துழைப்பு கரம் நீட்டுவதே ஆசீர்வாதங்கள் எனும் மாலை அணிவதாகும். அதனால் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்றார். அடுத்து, தனது சக்தி வாய்ந்த மனோநிலை மூலமாக ஒளி தரும் சேவை செய்யுங்கள். நிரந்தரமாக ஒரே சீரான மனோநிலையில் இருக்கும் பயிற்சி இருக்கும்போதே மனதால் ஒளி தர முடியும். இதற்காக முதலில் வீண் எண்ணங்களை சுத்தமான எண்ணங்களாக மாற்றி அமையுங்கள். பிறகு மாயை மூலமாக வருகின்ற பல்வேறு விதமான தடைகள் யாவும் ஈஸ்வரிய அன்பின் ஆதாரத்தால் முடித்து விடுங்கள். ஒரு தந்தையின்றி வேறு யாரும் இல்லை எனும் பாடத்தில் மூலமாக ஒரு முகத்தின் ஏகாகிரதா சக்தியை அதிகப்படுத்துங்கள். நல்லது. ஓம் சாந்தி.